ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான 10 விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். 10 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கேட்டுக்கங்க. யாரையும் முழுமையாக நம்பிடக்கூடாது. பெரும்பாலான மக்கள் நம்மை பயன்படுத்திக் கொள்ளவே நினைப்பார்கள். அன்பு அன்பு என்று நம்மை இழந்து விடக்கூடாது. அன்பு அன்புன்னு நம்ம இழந்துடக்கூடாது. சேமிப்பு மிக மிக அவசியம். சேமிச்ச பணத்தை கொண்டு கொஞ்சம் தங்க நகைகளை எடுத்து வச்சுக்கிட்டா நல்லது. ஏன்னா துன்பம் வரும்போது பாருங்க, யாரிடமும் கை நீட்டி கேட்க வேண்டிய சூழ்நிலை வராது. எல்லா நேரமும் உண்மையாவே பேசணும் என்று இல்லை. சில நேரம் இடத்திற்கு தகுந்த மாதிரி டிப்ளமேட்டிக்கா பேச தெரிஞ்சிருக்கணும். சமுதாயம் விதிச்சிருக்கிறத நாம் மனப்பொருத்தமற்ற விதிகளுக்கு கட்டுப்படக்கூடாது. அதாவது ஊர் என்ன நினைக்குமோ என்று எண்ணி தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது. எளியோருக்கு மனமுவந்து உதவலாம். ஆனால் அவன் கேட்கிறான் இவன் கேட்கிறான் என்று எல்லாருக்கும் கடன் கொடுத்து பழகிடக்கூடாது. மீண்டும் நமக்கு தேவைப்படும் போது யாரும் நம்மளை பயன்படுத்தி கொள்வார்கள். மீண்டும் நமக்கு தேவைப்படும் போது மட்டுமே நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. வாழ்க்கையில நாம் வெற்றி பெற்றால் அதை எல்லாருக்கும் சொல்ல வேணாம். ஏன்னா நம் வெற்றியை எல்லாரும் மகிழ்ச்சியாக பார்க்கறது இல்லை. 7, நம்ம குடும்பம் நமக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்பவர்களே, அவர்களை அன்போடு ஆதரிக்கணும். 8, துன்ப நேரத்துல நம்மோட இருந்த நட்புகளை ஒருபோதும் விலக்கிடக்கூடாது. 9, வேலை நேரத்துல செய்தாலும் மற்ற நேரங்கள்ல மகிழ்ச்சியா நம்ம வச்சிருக்கிற செயல்களை மட்டும்தான் ஈடுபடணும். அதாவது ஒர்க் லைஃப் பேலன்ஸ் மிகவும் பயன்படும். 10, கவலைப்படுறதுனால என் கடுகளவு பிரச்சனையும் தீராது. கவலை விரக்தி ஏற்படுற வேலையில அமைதியா ஒரு இடத்துல அமர்ந்து நம் மூச்சு காற்றை கவனிக்க வேண்டும். சில நிமிடங்கள் நம் மனதுக்கு அமைதியாகும். பிறகு பிரச்சனைகள் தீர்வு காணும். மேலே கூறிய அத்தனை விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.